உங்களை யாராச்சும் மடையன் அப்படின்னு சொல்லி திட்டியிருக்காங்களா? ச்சே, என்ன போய் மடையன்னு சொல்லிட்டானே அப்படின்னு நினச்சி ஃபீல் பண்ணியிருக்கீங்களா? உங்களுக்காக தான் இந்த வீடியோ. என்னன்னா, அந்த காலத்துலலாம் ஆறு, குளம், குட்டை, ஏரி, ஏந்தல், கண்மாய், கால்வாய் அப்படின்னு நிறைய நீர்நிலைகள்லாம் இருந்துச்சு. அந்த நீர்நிலைகளில் அதிகமாக மழை பெய்யறப்போ வெள்ளம் வர்றதை தடுக்கிறதுக்காக அணையோட மடையை திறந்து விடுவாங்க. அந்த அணையோட மடையை திறந்து விடுறப்போ நீர் ஓட்டத்தோட வேகம் ரொம்ப அதிகமாக இருக்கும். அப்போ தன்னோட உயிரை பணயம் வச்சு எதிர்நீச்சல் போட்டு அந்த அணையோட மடையை திறந்து விடுற அந்த வீரருக்கு தான் மடையன் அப்படின்னு பேரு. இதெல்லாம் கேட்க புதுசா இருக்குல்ல? அட ஆமாங்க, இதெல்லாம் தெரியாததுனால தான் நம்மளை மடையன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, அந்த காலத்துலலாம் சமையல் பண்றவங்கள கூட மடையன்னு தான் சொல்லியிருக்காங்க. இதை மாதிரி புதுசாக நிறைய தெரிஞ்சுக்க நம்ம யாழ் தமிழை தொடர்ந்து பாருங்க. நன்றி.